Chennai Speed News.
சரஸ்வதி கல்வி பண்பாட்டு அறக்கட்டளையின் சார்பில் வசந்த் உற்சவம் என்னும் இசை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சி. சரஸ்வதி கல்வி பண்பாட்டு அறக்கட்டளையின் சார்பில் வசந்த் உற்சவம் என்னும் இசை மற்றும் நாட்டிய நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் சென்னை மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்றது. இவ்விழாவினை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அனிதா சுமந்த், டெல்லி மௌலானா ஆசாத் மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் ஜகத் மோகினி கவுல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தனர். சரஸ்வதி கல்வி பண்பாட்டு அறக்கட்டளையின் நிறுவனரும் முன்னாள் ஐ.ஏ.எஸ் அதிகாரியுமான திருமதி கரியாலி ஏற்பாட்டிலும், செயலாளர் பிரியதர்ஷினி முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக பத்மஸ்ரீ மீனாட்சி சித்தரஞ்சனுக்கு இந்திரா கரியாலி விருதும் நாட்டிய கலாரத்னா பட்டமும் வழங்கப்பட்டது. மேலும் சமூக சேவகர்களான ஸ்ரீ விஜய் மோகன் கவுல், ஸ்ரீ அசுதோஷ் ரெய்னா மற்றும் வேத அறிஞர் ஸ்ரீ ராஜ்குமார் ஜோஷி ஆகியோருக்கு காஷிநாத் கரியாலி விருதும் வழங்கப்பட்டன. சைவ சித்தாந்தத்திற்காக டாக்டர் பனசாய் மூர்த்திக்கு பொறியாளர் குப்புராஜ் விருதும் சைவ சித்தாந்த மணி என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. மேலும் யோகா மற்றும் பரதநாட்டியத்திற்கான பங்களிப்பை பாராட்டி குரு யாமினி முத்தண்ணாவுக்கு மே 3, 2025 அன்று கௌரவிக்கப்படுவார். சரஸ்வதி கல்வி பண்பாட்டு அறக்கட்டளையின் இந்த வசந்த் உற்சவம் விழா தொடர்ந்து 11 நாட்கள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. 100க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள், இசை, நாட்டிய கலைஞர்கள் என கலந்து கொண்ட நிகழ்ச்சியின் முடிவாக மீனாட்சி சித்தரஞ்சன் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. பத்மஸ்ரீ மீனாட்சி சித்தரஞ்சன் இந்நிகழ்ச்சி குறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்தது: எனக்கு இந்திரா கரியாலி விருதும் நாட்டிய கலா ரத்னா பட்டமும் மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அளித்தது மிகவும் பெருமையாக கருதுகிறேன். திருமதி கரியாலி அவர்கள் சரஸ்வதி கல்வி பண்பாட்டு அறக்கட்டளையின் சார்பில் இவ்வாறு ஒரு விழாவை சிறப்பாக நடத்தி வருவது கலைஞர்கள், ஆன்மீக அறிஞர்களுக்கு ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றார்.
ஸ்ரீ ராஜ்குமார். நான் வந்து சரஸ்வதி எஜுகேஷனல் கல்ச்சரல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட செயலாளராக இருக்கேன். அண்ட் இன்னைக்கு வந்து எங்கள் ட்ரஸ்ட் வசந்த் உத்சவ்னு சொல்லி ஒரு டான்ஸ் ஃபெஸ்டிவல் வந்து கபாலீஸ்வரா கோயிலில் நடத்திட்டு இருக்கோம். 1ஆம் தேதியிலேருந்து 11th வரைக்கும் அந்த ஃபெஸ்டிவல் நடக்கும். இன்னைக்கு இனாகரல் டேல கிரேட் டான்ஸ் குரு பத்மஸ்ரீ மீனாட்சி சித்தரஞ்சன் மேடமை நாங்கள் வந்து இன்னைக்கு கௌரவித்திருக்கோம். So very very happy, madam வந்து ஒரு டைட்டில் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த மாதிரி சோஷியல் ஒர்க் பேக்ரவுண்ட், சைவ சித்தாந்தா ஸ்காலர்ஸ், வேதிக் ஸ்காலர்ஸ் எல்லாரும் ஆனர் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ஃபெஸ்டிவல் வந்து ஒரு ஃப்ரீ ஃபெஸ்டிவல். அண்ட் நீங்கள் ப்ளீஸ் வந்து எல்லாரும் பாருங்கள். மேடம் இப்போ பேசுவாங்க.
வணக்கம். இன்னைக்கு வந்து சரஸ்வதி எஜுகேஷனல் சேரிட்டபிள் கல்ச்சரல் ட்ரஸ்ட்லேருந்து எனக்கு இந்த அவார்டு கிடச்சது நாட்டிய கலா ரத்னா என்ற பேரில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பெருமை மட்டும் இல்லை, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா இது எனக்கு கொடுத்தவங்க வந்து ஸ்ரீமதி கரியாலி, ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவங்க ஸ்ரீமதி அனிதா சுமந்த் வந்து நம்ம ஹைகோர்ட் ஜட்ஜு. அது மட்டும் இல்லாத எனக்கு கிடைச்ச இடமும் கபாலீஸ்வரர் கோவில். அவர் நாட்டியத்துக்கு ராஜா நடராஜா என்ன எங்களுக்கெல்லாம் நடராஜர் சன்னதியில் போய் எனக்கு வந்து ஒரு விருது இன்னைக்கு கிடச்சிருக்குன்னா அது எனக்கு பெரிய ஒரு பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த வசந்த் உற்சவ வருஷம் வருஷம் நடந்துட்டுருக்கு. ரொம்ப அழகாக நடத்தின்னு இருக்காங்க. நிறைய நிறைய ஆர்டிஸ்டுக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஃப்ரீயாக எல்லாரும் வந்து பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கிறதுல அவங்க பண்ணுற சேவை எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு. எல்லாருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் ஷார்ப் கொஞ்சம் குறைச்சிட்டு எனக்கு வால்யூம் கொடுங்கப்பா.